இப்போ சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்கள் அன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் லண்டன் வெஸ்ட்மினிஸ்டரில் வந்து நிற்கிறோம். இது வந்து பார்லிமெண்ட் ஸ்கொயர் என்று கூட சொல்லலாம். நீங்கள் பின்னால் பார்க்குறது வந்து லண்டன் ஐ. லண்டன் ஐ என்ற இடம். பார்லிமெண்ட் இந்த பக்கம் இருக்குது. பாருங்கள், இப்போ நாங்கள் ஒவ்வொரு ஒரு காணொலியாக உங்களுக்கு வந்து இதுக்கே இருக்கிற அந்த டூரிஸ்ட் பிளேஸ் எல்லாம் வந்து வீடியோ பண்ணி காட்ட போகிறோம். இது வந்து பார்லிமெண்ட், இதுதான் லண்டன் பிரித்தானியாவோட பார்லிமெண்ட் இங்கான் இருக்குது, வெஸ்ட்மினிஸ்டர் என்ற இடத்துல இருக்குது. ஸோ நாங்கள் இன்றைக்கு வந்து என் ஃப்ரெண்ட்ஸோட வந்து நாங்கள் இந்த இந்த இடத்த சுற்றி பார்க்க வந்திருக்கோம். இன்றைக்கு எங்களோட கரிஞருங்கிற வலியொலி கூட வந்து உங்களுக்கு ஒவ்வொரு ஒரு இடமா வந்து நாங்கள் காட்டுவோம். இல்லை தெரிகிறது வந்து லண்டன் ஆகி ஒவ்வொரு இடங்களாக வந்து நாங்கள் போய் என்ஜாய் பண்ணிக்க உங்களுக்கு வந்து வீடியோ பண்ணி பர்ஃபெக்டாக வந்து காட்டுவோம். வாங்க பார்ப்போம். உண்டு யா இதில் இருந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் முதல் வந்து அங்கே இந்த அந்த பக்கம் நின்று நாங்கள் அந்த பக்கம் நின்று இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லண்டன் ஐ பக்கம் வந்துட்டோம். நாங்கள் லண்டன் ஐ வந்து இந்த இதில் வந்து சுற்றி கொண்டிருக்குது. இப்போ நாங்களும் அதில் வந்து ஏறுறதுக்காக இந்த சைடுக்கு வந்திருக்கிறோம். நாங்களும் இப்போ மேலே நின்று கொண்டு உங்களுக்கு இதில் ஏறிட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து கொண்டிருக்கோம். அப்போ இந்த கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதுண்ட இது நகரைக்குள்ள இதான் லண்டன் ஐ பாருங்க, எவ்வளோ உயரம்னு சொல்லி கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு நானூறு அடி உயரம் நினைக்கிறேன் மினிமம். கீழே இருந்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ஃபீட்டுக்கு மேலே இதுன்ற உயரம். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த சிட்டி வியூ எல்லாம் சூப்பராக இருக்குது. ஸோ இது ஒரு ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் உண்டு வெஸ்ட்மினிஸ்டர். அதில் லண்டன் பார்லிமெண்ட் தெரியுது பாருங்கள். இது வந்து கூடுதலாக இந்த எங்களோட ஊரில் வந்து இந்த கலண்டர்கள், சில சில இடங்களில் படங்கள், மற்ற இந்த ட்ராவல் ஏஜென்சி ஆஃபீஸுகள், அதுகளெல்லாம் இந்த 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 இது இந்த இந்த பார்லிமெண்ட் இந்த படங்கள் எல்லாம் கூடுதலாக இருக்கும். பார்த்தீங்கன்னா கூடுதலாக கவனிச்சிருப்பீங்க. இதுதான் லண்டன் ஐ. லண்டன் ஐ பாருங்க, இப்படி இதாண்டு ஒன்று சுத்தப்பட்டு வந்துருக்காங்க. இதில் ஏறுறதுக்கு நிறைய ஆட்கள் வந்து வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். மேலே இருந்த ஒன்று உங்களுக்கு அந்த வீடியோ எல்லாத்தையும் நாங்கள் வியூ பண்ணுவோம், நீங்கள் பார்க்கலாம். ஓ, ஜேம்ஸ் ரிவர் இருக்குது. ஜேம்ஸ் ரிவர் அப்படியே காட்டு மச்சான். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாக வந்து ஒரு பதினெட்டு வயசுக்கு பிறகு நாங்கள் ஒரு நட்புகள் வந்து சந்திச்சிருக்கிறோம். இந்த உண்மையாக எனக்கு சந்தோஷமாக இருக்கு. என்னென்னா ஒரு பக்கம் வந்து இந்த இடத்த பார்க்க கிடைச்சி, மற்ற வந்து இந்த ஒரு இந்த பழைய நட்புகளை வந்து மீட் பண்ணது பெரிய சந்தோஷமாக இருக்குது. இன்றைய நாள் உண்மையாக உண்மையாக ஹாப்பியாக இருக்குது, ரியலி ஹாப்பி. அதை எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு தெரியல. என்ன மச்சான்? நாங்கள் இயர் ஒன்னுலேருந்து இயர் லெவன் ஏ லெவலெல்லாம் ஒன்றா படித்த கூட்டம். உண்மையிலே வந்து அந்த காலமெல்லாம் ஒன்றா தெரிஞ்சு வட்டாசனம் செய்திருப்போம். அதை இன்றைக்கு லண்டன் வரைக்கும் வந்து செய்கிற அளவுக்கு கடவுள் எங்களுக்கு வழி விட்டுருக்கான். ஏதோ அந்த வழி இருக்கான். ஓகே, சிங்களா வந்து போதான்.
எல்லாரும் சிங்கிளாக வந்திருக்கிறோமே, பழைய குசும்பு விளையாடுறது.
நாங்கள் சந்தோஷமாக இருக்கும் உண்மையாக.
சந்தோஷமா இருக்கு. இன்னும்
மழை இல்லை, இந்த வெதர் வந்து கூலாக இருந்தாலும் இங்கே மழை இல்லை, அதால் உண்மையாக சந்தோஷமாக இருக்குது. உண்மையாக அந்த என்னென்னு சொல்கிறது, நாங்கள் சின்னல அங்கே சேர்ந்து செய்த அட்டாசங்கள் இதுகளெல்லாம் இன்றைக்கு பார்த்தோன்னே ஞாபகம் வருது. ஆனால் இன்றைக்கு எல்லாரும் பிஸி அட் லைஃப், காலம் வந்து பிரித்து போட்டுடுது. கண்ண காலத்துக்கு அப்புறம் பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறம் சந்திச்சிருக்கிறோம். அது மட்டும் இல்லை, உண்மையாக வந்து இன்னொரு தேசத்தில் நாங்களும் சேர்ந்தது வந்து சரியான சந்தோஷமாக இருக்குது. அதோடு ஆம், எல்லாரும் பிஸி பிஸி லைஃப், எல்லாருமே மேரி பண்ணி அப்படி இப்படின்னு சொல்லி ஆஹ், தொழில் அது இதுன்னு சொல்லி பிஸியாக இருப்போம். கதைக்க கூட நேரம் இல்லை. கனகாலமாக நாங்கள் ஃபோனில் கூட கதைக்கிறோம், ஏன்னா அவ்வளோத்துக்கு சரியான பிஸி பிஸியான லைஃப். அப்போ இன்றைக்கு வந்து நாங்கள் மூணு பேரும் சேர்ந்தது ஆஹ், பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம். அங்கே நாங்கள் படிக்கிற காலங்களில் வந்து நிறைய காலம் து- ஒரே உண்டா தெரிஞ்சு ஃபேமிலி அடிக்கிறது சிரிக்கிறது அப்படி. கொழும்புலையும் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு வரைக்கும் நாங்கள் நிறைய காலம் உண்டா ஓடுபட தெரிஞ்சிருக்கோம். இந்த எல்லாருமே காலத்தின் கோலத்தால் எல்லாம் ஒவ்வொரு ஒரு நாடுகளுக்கு போய் பிரிஞ்சிட்டோம். இன்றைக்கு தான் சேர்ந்துருக்கோம். ஸோ தொடர்ச்சியாக வந்து எங்களோட வலையொலியில் நாங்கள் தொடர்ச்சியாக இங்கே இருக்கிற விஷயம் எல்லாம் காட்டுவோம், கண்டினியூ பண்ணுவோம். யா, இந்த லண்டன் ஐ இந்த வியூ பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. ஆஹ் அந்த வியூ வந்து பாருங்க அப்படியே சுற்றி ஸ்லோ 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 ஸ்லோவாக கீழே வரும் பாருங்க. இந்த லண்டன் ஐ மூவ் பண்ணுறது உங்களுக்கு விளங்க பண்ணிருக்கேன். இந்த நார்மலி இதான் இந்த இந்த ராட்டினம் வந்து பாருங்க ஒரு சின்ன சின்ன சின்னதாக மூவ் பண்ணி கொண்டு இருக்கு. அப்போ நாங்கள் மேலே இருந்தோட அப்படியே வியூ பண்ணலாம், சிட்டியை வந்து வியூ பண்ண முடியாது நாங்கள். So we are we are waiting. So நான் மேலே ஏறுறதுக்கு ஆஹ் நாங்கள் மேலே ஏறி போட்டு உங்களுக்கு என்னென்ன காட்டுறோம் பாருங்க. யா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் லண்டன் ஐயில் வந்து ஏறிட்டோம். ஸோ இப்போ இது வந்து ரன் ஆகி கொண்டு இருக்குது. ஆஹ் இது வந்து ரன் ஆகி கொண்டு இருக்குது. இது இந்த லண்டன் ஐயில் வந்து இப்போ எங்கட எங்கட இந்த இந்த பாக்ஸ் வந்து இப்போ ஓரளவு தூரத்துக்கு கிளம்பிட்டு இப்போ அடுத்த பாக்ஸ் மேலே போய் கொண்டிருக்கு. இதில் வந்து பாருங்க, நான் இப்படி லண்டன் சிட்டி வியூ எல்லாம் மேலே இப்போ ஆக மேலே போய்க்கலாம். இந்த வியூ வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் போய் கொண்டிருக்கிறோம். ஸோ எல்லாம் இப்போ ஒரு ஒரு தரம் ரொட்டேட் பண்ணி வர்றதுக்கு தேர்ட்டி மினிட்ஸ் எடுக்கும். தேர்ட்டி மினிட்ஸ் எடுக்கும். இது வந்து சுற்றி கீழே வரைக்கும் லண்டன் அநேகமான அந்த வியூ வந்து நாங்கள் இதுலேருந்து வியூ பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த சிட்டி வந்து ஃபுல்லாகவே வந்து நாங்கள் கவர் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும் நினைக்கிறேன். அதை சுற்றி ஃபுல்லாக வரும்போது பார்க்கலாம். இப்போ ஒரு குறிப்பிட்ட தூரம் மேலே எழும்பிடுது. சரியான சிறுவாதான் மூவ் பண்ணும். இது உண்மையாக வந்து ஜேம்ஸ் ரிவருக்கு மேலால் போய் கொண்டிருக்கிறோம். இதில் வேறு போர்டிங் எல்லாம் போய் கொண்டிருக்கிறோம். இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஐம்பது அறுபது எழுபது அடி உயரம் மேலே எழும்பிட்டோம் நினைக்கிறோம். ஆனால் நியர்லி த்ரீ ஹண்ட்ரட் ஃபீட் மேலே போகும். அந்த டைம் வரைக்கும் நீங்கள் அந்த லண்டன் சிட்டி வியூவை வந்து அப்படியே வந்து பார்க்கலாம். அதில் வந்து லண்டன் டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி பக்கத்தில் வந்து ஸ்காட்லாண்ட் யார்டு இந்த ஹெட் ஆஃபீஸ், வேர்ல்டுலேயே நம்பர் ஒன் போலீஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அங்கே வந்து பார்லிமெண்ட் தெரியுது பாருங்க. பார்லிமெண்ட் பார்லிமெண்ட் ஸ்கொயர்லாம் தெரியுது ஃபுல்லாக. பார்லிமெண்ட் ஸ்கொயர் மற்ற இதில் வந்து பெரிய பெரிய போட்டுகள். ஸோ இதில் வந்து பாருங்க இந்த சிஸ்டம் எப்படி இயங்குதுன்னு சொல்லி மோட்டர் போட்டு இது வந்து சுற்றி கொண்டிருக்கு சிலுவா. எங்களுக்கு கீழே வந்து நிறைய அப்படி எங்களை மாதிரி பாக்ஸ்கள் நிறைய வந்து கொண்டிருக்கு. அதே போல் பாருங்க இந்த மோ மேலேயும் வந்து நிறைய பாக்ஸ்கள் போகுது. இதோட உச்சிக்கு போய்க்க நான் லண்டன் சிட்டி இந்த வியூவை வந்து இந்த வெஸ்ட்மினிஸ்டர் சிட்டியின் வியூவை வந்து நான் உங்களுக்கு பர்ஃபெக்டாக காட்டுவேன்.
As you face the river, the first bridge to your right is the Hungerford Bridge. It's a Victorian railway bridge that connects Waterloo Station on the east side of the river to Charing Cross Station on the west.
sorry, இதில் பாருங்க இதுக்குள்ள வந்து இந்த பாக்ஸுக்குள்ள எவ்வளோ பேர் இருக்கிறோம்னு சொல்லி இதில் வந்து இந்த friends இருக்கிறாங்க.
The next bridge along the river is Waterloo Bridge.
இது இந்த இந்த பக்கம் வியூ வந்து இந்த gardening view வந்து சூப்பராக இருக்குது.
It's often referred to as the Ladies' Bridge, as it was built during World War Two, and while many men were away fighting, the majority of the workforce that built this bridge was female.
இது இந்த பக்கம் வந்து ஒரு நல்ல ஒரு gardening view உண்டு. இப்போ வந்து மூவ் பண்ணுறது இன்னும் slow பண்ணி வைக்கணும்.
Good going, ladies.
ஏன்னா நாங்கள் வடிவாக வியூ பண்ணி பார்க்குறதுக்காக வந்து இந்த மூமெண்ட்டை வந்து கொஞ்சம் ஸ்லோ பண்ணியிருக்கோம்.
It connects to the Savoy Hotel on the left, the square building with the dark green roof and a flagpole in the middle.
இந்த லண்டன் ஐ சுற்றுற வேகத்தை Slow பண்ணியிருக்கிறோம்.
Over the years, the Savoy has had a lot of famous guests, from Frank Sinatra, Marilyn Monroe, and Charlie Chaplin, to more recent celebrities such as Stephen Fry, Justin Bieber, and Taylor Swift.
இதில் பார்த்தீங்கன்னா இது எப்போவுமே வந்து இதுக்கு வந்தால் ஒரு ஒரு ஆளுக்கு வந்து forty five thousand pounds தான் ஒரு ஆளுக்கு. forty five thousand pounds. நாங்கள் மூணு பேர் வந்து நாங்கள் இப்போ நூற்றி முப்பத்தி அஞ்சு பவுண்ட்ஸ் வந்து காட்டில் கொடுக்கணும். ஆனால் இப்படி ஒரு இடத்துக்கு வேறு சான்ஸ் கிடைச்சா உண்மையாக வந்து அநேகமாக யூகேல இருக்கிற எங்களோட சொந்தங்கள் வந்திருப்பீங்க.
The Savoy once fired a general manager for stealing thousands of pounds worth of coffee.
இப்போ மற்ற மற்ற சொந்தங்கள் வேறு வேறு நாடுகளில் இருக்கிறார்கள், எங்களோட தாயத்தில் இருக்கிற இங்கே வேற சான்ஸ் கிடைக்கிற உறவுகள் இப்படியான இடத்துக்கு வந்து பாருங்க.
He let call it his own chain, called it Smith's.
உண்மையிலேயே வந்து ஒரு சூப்பர் சான்ஸ் இப்படி வந்தால். இங்கே இன்றைக்கு வந்து வெதர் வந்து மழை பெய்து கொண்டிருக்கு. அதெல்லாம் இந்த கிளாஸஸ் எல்லாம் இந்த தண்ணி வந்து ஒட்டியிருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் வியூன்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அப்படி இல்லை.
பெருசா ரிசோர்சஸ் இல்லை. இப்போ ரிசோர்சஸ் வந்து
ஓ நிறைய தொழில் முயற்சியாளர்கள் உருவாக்கி கொண்டா இப்போ இங்கே இந்த காசு வர்ற டைம் வச்சா நாங்களும் எங்களுக்கு ஆட்டோ கிரியேட் பண்ணி கொள்ளலாம்.
உண்மையில ஒரு இனி உள்ள பிரச்சனை இல்லைன்னு ஒரு அசூரன்ஸ் இருந்தா எத்தனையோ பேர் எவ்வளோ பேர் இங்கே இருந்து வந்து இன்வெஸ்ட் பண்ண ரெடியாக
யா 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 அதான் அதான்.
most most of the people invest
இல்லை மேடம், இங்கே வந்து இப்போ இங்கே புலம்பெயர் தமிழ் உறவுகள்ட்ட உதவி கிடைக்கிற நேரம் அங்கே ஒரு கட்டாயமாக கிரியேட் பண்ணி கொடுக்கணும்.
கண்டிப்பா அந்த சிஸ்டத்தை கொண்டு வந்துட்டா
கொண்டு வந்துட்டோம் என்றால் ஒரு பிஸ்னஸ் கம்யூனிட்டி ஒன்று உருவாகிட்டு இருந்தால் நாங்களும் எங்களோட கட்டமைப்புல நாங்களே பாதுகாக்கலாம்.
பார்த்துக்கொள்ளும்.
யா இதில் பாருங்க, நாங்கள் ஒவ்வொரு ஹண்ட்ரட் ஃபீட்டுக்கு மேலே வந்துட்டோம். ஒரு நூற்றி ஐம்பது அடி உயரத்துக்கு வந்துட்டோம் நினைக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தெரியும் அந்த உயரம் எப்படி இருக்குன்றதை விளங்கி கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதில் பாருங்க இந்த ஷிப்ஸ் எல்லாம் வந்து ரான்சம் பண்ணி கொண்டிருக்குது. இப்போ அந்த சிட்டி வியூ வந்து பர்ஃபெக்டாக இருக்கு பாருங்க. இந்த கிளாஸ் வந்து இன்றைக்கு வந்து மழைன்றதால இந்த கிளாஸ் கொஞ்சம் கிளியராக இல்லாமல் இருக்குது. ஆனால் இந்த லண்டன் சிட்டி வியூன்றது பக்காவாக இருக்குது, நல்லா இருக்குது. இது எல்லா இடமே நான் சுற்றி பிடிக்கிறேன். இங்கால வந்து பார்லிமெண்ட் ஸ்கொயர், இது வந்து இந்த பக்கம் பார்லிமெண்ட். ஸோ இந்த வியூ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த லண்டன் உண்மையிலே வந்து ஓவராலாக வந்து ஒட்டுமொத்த வெஸ்ட்மின்ஸ்டர் சிட்டியை வந்து நாங்கள் வியூ பண்ணலாம். உண்மையிலே வந்து இப்போ வந்து நான் ஸ்டாப் பண்ண நிற்க மாட்டேன். என்ன இப்போ வந்து நிற்குது ஏட்டா வியூ பண்ணுறதா நிற்குதுயா? ஆ இல்லை ரன் ஆகும் ரன் ஆகும்.
ஸ்லோவாக ரன் ஆகும் ஃப்ரீயா.
ஓ
அவனும் ஓகே தான். பில் சொல்ட்டு நல்ல
அவனும் நாட்டை ஒழிக்கிறேன்னா
மூணு.
இது வந்து பார்த்தீங்கன்னா லண்டன் ஐந்து அந்த ஹை வந்து இப்போ நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு நா அஞ்சூறு அடி கிட்ட த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர் இந்த உச்சம். இப்போ நாங்கள் நியர்லி வந்து ஒரு ஒரு இருநூறு மீட்டர் உயரத்துக்கு வந்துட்டோம். இன்னொரு ஹண்ட்ரட் மீட்டருக்கு மேலே உயர போகிறோம். அந்த ஹண்ட்ரட் மீட்டரில் இருந்தும் உங்களுக்கு நாங்கள் வியூ பண்ணுவோம், வீடியோ வந்து வியூ பண்ணுவோம் பாருங்க. மொத்தமாக வந்து த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர் இந்த ஹைட். அண்ட் நியர்லி நைன் thousand feet கிட்ட வரும். Nine thousand nine thousand ninety feet கிட்ட வரும் நியர்லி. இல்லை nine hundred and ninety feet என்ன nine hundred and ninety feet sorry nine hundred ninety feet வரும். பாருங்க இந்த சிட்டி வியூ எல்லாம் இவ்வளோ வட்டி வேறு வேறு லெவலில் இருக்குது.
Bridge structure Yeah.
நாங்கள் இப்படி எங்களோட தாயத்தில் இருக்கிற எங்களோட இளைஞர் சமுதாயத்துக்கு என்ன சொல்ல வேண்டாம், நான் கொஞ்சம் ஒரு தொழிலை நீங்கள் நேர்த்தியாக நேர்மையாக செய்யுங்கண்டா உலகத்தின் எந்த மூலைக்கும் வந்து சேரலாம். இன்னும் கொஞ்சம் உண்மையிலே வந்து நீங்கள் தொழிலால் எங்கேயும் உயரலாம், எங்கேயும் வரலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நேர்த்தியாக ஒரு தொழிலுக்கு டெடிகேட் பண்ணி உண்மைத்தன்மையாக இயங்கினீங்கன்னா நீங்கள் உண்மையாக வந்து உலகத்தின் எந்த மூலைக்கும் வந்து போகலாம். இது ஒரு உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்குமெண்டா இந்த கருத்தை சொல்கிறேன். ஸோ நீங்கள் வந்து நிறைய இளைஞர் ஜோதிகளுக்கு இது ஒரு மோட்டிவேட்டாக இருக்கணும். நீங்கள் எதிர்காலம் நீங்களும் இப்படி நடக்கலாம் வரணும் எங்களோட பயங்கர விருப்பமாக. ஸோ நாங்கள் வாழ்கிற வாழ்க்கை எப்படியாக இருந்தாலும் அதை மற்றவை அனுபவிக்கணுன்றது எங்களோட விருப்பம். உண்மையிலே இன்றைக்கு வந்து இந்த ஃப்ரெண்ட்ஸோட நாங்கள் இயர் ஒன்லேருந்து ஏஎல் வரைக்கும் ஒன்றா படித்த ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் நாங்கள் கூட இமேஜின் பண்ணல. நாங்கள் முந்தி படிக்கிற காலங்களில் இங்கே வந்து இப்படி ஒரு இந்த சிட்டியில் வந்து நாங்கள் மூணு பேரும் இப்படி ஒன்றா வந்து சந்திப்போம்னு சொல்லி இதெல்லாம் ஒரு பெரிய ஒரு கடவுள் அந்த கொடையாக தான் பார்க்குறோம். இது நிறைய முயற்சிகளும் இருக்குது. அவங்களும் எல்லாம் படித்து இந்த ஸ்டூடெண்ட்ஸாக வந்து இந்த விசா எல்லாம் எடுத்து இங்கே வந்து இருக்கிறாங்க. அதுக்கு பின்னால் நிறைய தியாகங்கள் இருக்குது. ஒரு முயற்சி எடுக்காமல் கஷ்டப்படாமல் இப்படி இடங்களும் வரையிலாது. ஹார்ட் ஒர்க்கும் இன்டெலிஜென்ட் மைண்ட் செட்டும் கடும் முயற்சியும் தன்னம்பிக்கை இருக்குமென்னு சொன்னால் நீங்கள் நிறைய விஷயங்களை சாதிக்கலாம். உண்மையில வந்து உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் அமையணும் என்று நானும் கடவுளை பிரார்த்திக்கிறேன். பாருங்க இந்த வியூ எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் நேராக வந்து பார்க்குறது ட்ரை பண்ணுங்க, எல்லாரும் ட்ரை பண்ணுங்க. நேர்மையாக நீ போகிறது பெரிய ஒரு விஷயம். என்னட்டா உண்மையான எல்லாருக்கும் மோட்டிவேஷன் இருக்கணும்னு நான் நம்பிக்கிறேன். எல்லாருக்கும் நம்பிக்கையே வச்சோம்னா எதையுமே சாதிக்கலாம்.
அதை அதுக்கு நீங்க ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். அங்கே இருந்து அது உண்மை. அதை நான் ஒரு நாள் டிலே பண்ணி
நான் அடுத்த வீக் அடுத்த நெக்ஸ்ட் மந்த் வாரம்னு சொல்ல ஒரு
அது சொல்லும் போது அங்கே இருந்து சிம்பிளா மச்சான் இன்றைக்கு வந்துட்டேன், நெக்ஸ்ட் வீக் ஒருக்கா வேற இருக்கிறேன்னு சொன்னேன். அது உண்மையில அது
சில சில விஷயத்தை டெடிகேட் பண்ணி நீங்கள் செய்யலாம்.
Yeah.
உண்மையாக நாங்கள் ஆஸ் எ ஃப்ரெண்டாக மீட் பண்ணி ரொம்ப ஹாப்பி. உண்மையாக வந்து நாங்கள் வகுப்புல அந்த கால அட்டாசங்கள் அது வந்து எதுவுமே வந்து ரீகலெக்ட் பண்ணிக்கல.
எல்லாத்தையுமே ரீகலெக்ட் பண்ணல.
இந்த மெமரி இந்த நாள் எல்லாம் ஒரு எங்களுக்கு ஒரு எவ்வளோ உண்மையாக வந்து சந்தோஷமா இருக்கு. உண்மையிலே சந்தோஷமா இருக்கு.
இப்போ எங்களுக்கும் ஒரு மைண்ட் ரிலாக்ஸ் தானே இப்படி அது வந்து மற்றபடி
எனக்கு உங்களை கண்டோன்னு கடவுளை கண்ட மாதிரி என்ன மச்சான்?
இன்னைக்கு வந்து
எனக்கு மைண்ட் ரிலாக்ஸ் தானே.
ரிலாக்ஸ் ஆகும். அதான் நான் நிசாகன நிசாகன உண்மையாக பதினஞ்சு வருஷம் பார்க்கல உடனே.
பதினெட்டு வருஷம்
ஓ நான் பார்க்கல உடனே கண்டோன்னு பயங்கர ஹாப்பியாக இருந்தோம்.
Yeah.
உண்மையாக அந்த ஃபீல் எப்படி சொல்றதுன்னு தெரியல.
சொல்ல இல்லையா? என்னடா நான் உன்னை மீட் பண்ணிருக்கேன். அப்ப எனக்கு அந்த எக்ஸைட்மெண்ட் எக்ஸைட்மெண்ட் பெருசா இருக்காது.
ஓ
நீ நான் அப்ப நான் யோசிச்சேன், நீ ஃபர்ஸ்ட்டுக்கு போன போய் பார்க்கல கொஞ்சம் கூட இது ஆஃப்டர் லாங் டைம்.
ஓ ஹாப்பி. என்ன நாங்கள் வகுப்புல அந்த காலம் படிக்க நச்சுக்குள்ள பார்த்துருக்கோம். உண்மையிலே எங்களோட பிள்ளைகளுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஏன்னா நீங்கள் உங்களோட நிறைய நட்சத்திரம் நிறைய அங்கே இருந்தும் நீங்கள் சாதிக்கலாம். அதுதான் நீங்கள் எங்கேயும் தொழிலை நேர்த்தியாக உண்மையாக செய்து கடும் முயற்சியோட வந்து ஒரு தொழிலை ஒரு தொழிலுக்கு இறங்கி அதுக்குள்ளேயே மூழ்கி ஓடினீங்கன்னா நீங்கள் ஒரு உயரத்தை தொடரலாம். எல்லாத்தையும் செய்யலாம். ஸோ நீங்கள் எந்த நாடுமே உங்களை welcome பண்ணணும். ஸோ நீங்களும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணலாம். நீங்களும் வந்து ஏதாவது செய்யலாம் சம்திங். இது வந்து உங்களுக்கு எங்களோட பெருமையாக கூறுறதில்லை. ஸோ எங்களோட வாழ்க்கை உங்களுக்கு காட்டி நீங்களும் அப்படி ஒரு லைஃபுக்குள்ளே வரணுன்ற ஒரு ஆதங்கம் தான், வேறு ஒன்றும் இல்லை. நாங்கள் வார ஞாயிற்றுக்கிழமை ஒரு பெரிய கெட் டுகெதர் செய்ய இருக்கிறோம். நாங்கள் அன் அன்றைக்கு எங்களோட ஹோட்டலில் வச்சு கதைப்போம். எங்களோட ஹோட்டலில் வச்சு வித்தியாசமாக கதைப்போம். எங்களுக்குள்ளேயும் எங்களுக்குள்ளேயும் காமெடி மூட்டிருக்கு. நாங்களும் முந்தி காமெடி நடந்துருக்கோம், பவுடர் எடுப்போம். எங்களோட வாழ்க்கையே ஃபேமிலி என்ன மச்சான். ஸோ நீங்கள் இப்போ பார்க்குற எங்கள் வேறு, நாங்களும் அந்த காலம் அப்படி இருந்து நாங்கள்.
ஆ? பழைய சோயாவை பார்ப்பீங்க, பழைய சோஜாவை பார்ப்பீங்க.
ஸோ எங்களுக்கு படியல் ஏன் எங்கள் பிள்ளை கண்டோன்னா அது தானாக வேறு சீரியஸாக உள்ளவங்களை தான் பார்த்துருக்கீங்க. எங்கள் நாங்கள் அந்த காலம் வாழ்ந்த வாழ்க்கைகள் வேறு. நாங்கள் அடிக்காத பவுடியில் செய்யாத கூத்து இல்லை. பனிஸ் கூட வேண்டி டூர்னமெண்ட் நடத்தி ப்ரைஸாக பனிஸ் கொடுத்துருக்கோம். அந்த காலம் எங்களுடைய நிவேசத்தில் வந்து டீம் போட்டு ஃபுட்பால் விளையாடி வெல்ற டீமுக்கு ஒரு பனிஸ், அதை அஞ்சு பேர் பிச்சு எல்லாம் ஒன்று போதும் பிச்சு
காடு.
The big building with the light green roof straight across the river is the Ministry of Defence, which is the headquarters for the British Armed Forces.
ஏற்றி விட்டு கூத்து பார்க்குறதுலேருந்து எல்லாம் போய் வந்து அது எங்களோட தொழில்.
Behind there is ten Downing Street, where the Prime Minister lives.
அப்படி ஒரு காலம். so ஒரு ஒரு கால அளவு வரைக்குள்ள தொழில் சில சில விஷயங்கள சீரியஸாக இருக்கும், சில சில விஷயங்கள காமனாக இருக்கும், சில இடங்கள்ல நீங்கள் ஹாப்பியாக வரணும், மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கணும்.
Beyond that is the Horse Guards Parade, where the Changing of the Guard can be seen daily. I wouldn't bother trying to make them laugh. They've probably heard every joke in the book.
உங்களோட உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட mind எவரும் தன் ஃப்ரெண்டை கண்டோன்னா பழைய நினைவு
You can also see Saint James's Park, one of eight royal parks that can be visited in London.
கண்டிப்பா அது
அந்த லெவலுக்கு நான் இறங்கிடுவோம்.
It's a great spot for a picnic.
so அது Normal.
And while you're there, look out for the parakeets.
அது மாட்டு கருத்து இல்லை. பார்த்த உடனே அது வேற மூடுக்கு போயிடும்.
இந்த கன்வர்சேஷன் வந்து ஓ இந்த இதுக்குள்ள இந்த conversation வந்து நாங்கள் லண்டன் ஐலேருந்து செய்து கொண்டிருக்கிறோம்.
Its very own post office and a private cinema.
ஒரு பெரிய அப்போ London இன்னொரு அடையாளம் வந்து building என்ன தெரியுது மச்சான்.
I wonder what the King's favourite film is.
என்ன என்ன சமானம் அது?
இதுவும் ஒரு ஐக்கன் தான்.
அது
ஒரு
இது ஒரு பேர் சொல்லு.
பேர்
உழைக்கிறது வாழ்க்கையில் என்ஜாய் பண்ணி தான். கடைசியாக போய் நினைவுகள் மட்டும்தான் மிச்சம். இந்த மெமரிஸ் எல்லாம் அதில் மட்டும்தான் மிஞ்சும் கடைசி, வேறு ஒன்றுமே இருக்காது. அதனால் உழைக்கிறது வாழத்தான், நல்லா வாழணும், நல்லா என்ஜாய் பண்ணணும். இந்த மொமெண்ட்கள் இந்த கணங்கள்லாம் நாங்கள் இறுதியாக போய் மிஞ்ச போகிற விஷயம், வேறு எதுவுமே நாங்கள் கொண்டு போக போகிறது இல்லை. அதனால் நல்லா உழையுங்கோ, நல்லா என்ஜாய் பண்ணுவோம். மற்ற ஏற்றுக்கொள்ளக்கூடிய விதத்திலும் கூட என்ஜாய்மெண்ட் எல்லாம் இருக்கணும். அது மாதிரி முக்கியமான விஷயம். இப்போ நாங்கள் இறங்கி கொண்டிருக்கோம் கொஞ்சம் என்ன கீழே
ஓ, அங்கால் பக்கம் முறாங்க. யா, ஆ, இங்கால இந்த இந்த வியூவில் பார்க்கலாம்.
வெயிட்.
இது பார்லிமெண்ட் பார்லிமெண்ட் ஃபுல் வியூ தெரியுது பார்லிமெண்ட்.
ஆ, இது யா, இதுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த பார்லிமெண்ட் ஸ்கொயர் ஃபுல் வியூ வந்து பாருங்க அப்படியே தெரியுது. இதுதான் லண்டன் பார்லிமெண்ட் அந்த அந்த வியூ. மேல் மேல் கூரையெல்லாம் பரி தெரியுது. அதில் வேற மணிக்கூட்டு கோபுரத்தோட லண்டன் கொடி பறக்குது. யூகே பிரிட்டிஷ் கொடி வந்து பறக்குது.
அதுதான் பிக் பிக் பென் பிக் பென்னு சொல்கிறது.
என்ன மஞ்சள்?
பிக் பென்னு சொல்கிறது இந்த மணிக்கூட்டு கோபுரம்.
ஆ, மணிக்கூட்டு பிக் பென்னு சொல்கிறதாம் இந்த மணிக்கூட்டு கோபுரம். அது அதில் யூகே இந்த கொடியெல்லாம் பாருங்க பறக்குது.
இது ஒரு
மேலால் போகிற இந்த ஜேம்ஸ் ரிவருக்கு மேலால் போகிற இந்த ஓவர் பிரிட்ஜ் எல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி அந்த வியூ எல்லாம்.
இதுதான் Westminster bridge.
Westminster bridge. யா, இது வந்து நல்லா இருக்குது. இந்த வியூ எல்லாம் சூப்பராக இருக்குது. லண்டன் பார்லிமெண்ட் வந்து ஃபுல்லாக வியூ அனுப்படுது பாருங்க. உண்மையாண்டே இந்த வெதர் வந்தாலும் அந்த வெதர் பிழைச்சால மழை பெய்யறதால இந்த கிளாஸ் எல்லாம் அப்படின்னு உங்களுக்கு ஓரளவு தெரியும்னு நினைக்கிறேன்.
கிளியரில்
தெரியுதா?
தெரியுது. வாங்க அப்படியே அங்கால.